கண்ணியமான சகோதரே அல்லாஹ் நல்லே புகாரியில் முஸ்லீம்களை பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸ் ஒரு தாய் கற்பம் தரித்து நாற்பது நாட்கள் கழிந்ததன் பின்னால் ரூ ஊதப்படுவதற்கு முன்னால் ஒரு தாய் கற்பம் தரித்து ரூ ஊதப்படுவதற்கு முன்னால் நாற்பது நாட் நூத்தி இருபது நாட்கள் கழிந்ததன் பின்னால் அந்த தாயுடைய கட்பரையில் அல்லாஹ் பெரும் ஒரு சம்பாசன நிகழ்வை அல்லா ஏற்படுத்துகின்றான் யாருடைய மலாய்க்கா மக்களுடைய சம்பாசன நிகழ்வை அல்லாஹ் அந்த தாயுடைய கடையில் ஏற்படுத்துகின்றான் يبعث الله إليه ملكا بأربع كلمات فيؤمر بأربع كلمات فيقال له <سؤال> اكتب عمله ورزقه وأجله شقي أو سعيد கண்ணியமான சகோதரர்களே அந்த தாயுடைய கட்பறையில் பெரும் ஒரு சம்பாசன நிகழ்வு யாருடைய மலக்குமார்களுடைய சம்பாசன நிகழ்வு நடக்கின்றது அதில் சில விடயங்களை அல்லா முடிவு செய்கின்றான் மனிதனுடைய முழு விடயத்தையும் அல்லா முடிவு செய்கின்றான் அமல் அவன் உலகத்தில் எவ்வாறு அமல் செய்வான் என்ன வேலையை செய்வான் இவனுடைய சம்பாத்தியம் எவ்வாறு அதே போன்று உலகத்தில் எப்ப பிறப்பான் எப்ப மரணிப்பான் என்பதை அல்லா முடிவு செய்துட்டான் اني ما نشاكوها لازم ليه الله من الذي ليه அடுத்ததாக ஷகியுன் அவு சயித் உலகத்தில் ஒரு சகியாக துர்பாக்கியசாலியாக வாழ்ந்து மன்னிப்பாரா அல்லது பாக்கியசாலியாக சாயிராக வாழ்ந்து மன்னிப்பாரா என்ற விடயத்தையும் அல்லா முடிவு செய்திருத்தார் கண்ணியமான சகோதரர்களே சரி இந்த பாக்கியசாலி சாயித் என்றால் யார் இவருடைய அந்தஸ்தன் குரான் இவருடைய தங்குமிடம் எங்கு எங்க இருக்கின்றது என்பதாக சொல்லியிருக்கிறது கண்ணியமான சகோதரர்களே குரான் பேசுது இந்த பாக்கியசாலி இருக்கிறாரே இந்த சாயித் இருக்கிறாரே இவர் சுவர்க்கத்தில் நிரந்தரமாக இருப்பார் கண்ணியமான சகோதரர்களே குரான்ல

அல்லாஹ் அக்பர் அல்லா மிகப்பெரிய அதான் சொல்லப்படுது அழைப்பு கொடுக்கப்படுது மஸ்திக்கு வாரார் அஹ்லா அஹ்லாக்கான முறையில மக்களோட பழகுறார் கண்ணியமான சகோதரர்களே இப்படியே வாழ்ந்துட்டு போயிட்டு இருக்கிற நேரம் இப்படியே இவட காலம் போயிட்டு இருக்கும் இப்படி அஜல் நெருங்கிவிடும் இப்படி மௌத்த சமீபித்து விடும் கணியமான சகோதரர்களே இந்த நேரத்தில் ஒரு நல்ல மனிதனாக சாலிகான் ஒரு மனிதனாக மௌத்தாகின்றார் கணியமான சகோதரர்களே வாழ்க்கையுடைய முடிவுகள் காட்டப்படக்கூடிய நேரம் சக்கராத்துடைய நேரம் இந்த சக்கராத்துடைய நேரத்தில் சிரிச்சவராக இருப்பார் சுபகான் அல்லா கணியமான சகோதரர்களே சக்கராத்துடைய நேரத்தில் ஒரு மனிதன் சிரிக்கிறதா கணியமானவர்கள் ஏன் இந்த சிரிப்பு என்றால் கணியமானவர்கள் குரான் பேசுது இந்நல்லதீனா காலோ ரபு நல்லா சும்மஸ்தாமு தனசல் வாழை முல்மலா

يبقى <applause> مرنيت نيரம் ملك مارガル வந்து சொன்னார்கள் يا رسول الله انتز الرحمن بسبب موت سعد بن معاد الله انتو دري அல்லாஹுடைய அரிஷ் நடுங்கியது இவருடைய ஜனாசாவுடைய செய்தியை கேட்டு சுபகான் அல்லா இவ்வளவு ஈமாந்தாரியாக இருந்திருப்பார் சொன்னாக்கள் மலக்குமார்கள் இவருடைய ஜனாசாவில் கலந்து கொள்வதற்காக வேண்டி எழுபது நாயிரம் மலக்குமார்கள் வந்திருக்கின்றார்கள் என்பதாக கண்ணியமான சகோதரர்களே சஹாபாக்கள் சொல்கின்றார்கள் சாதி அலி அல்லாஹ் அவர்கள் மிகவும் கொடுத்த சஹாபி உயரமான சஹாபி இவருடைய சந்தூக்கை எடுத்து தோளில் வைத்த நேரம் கொஞ்சம் கூட பாரம் இருக்கவில்லை ஏனென்றால் சாதி அலி அல்லாஹ் அவர்களுடைய அந்த ஜனாசா அந்த சந்தோக் எழுபது ஆயிரம் மலக்குமார்களுடைய தோழிலே சென்றுவிட்டது கபரில் இருந்து அவருடைய வீட்டிலிருந்து இருந்தே என்னத்துள் பகை வரைக்கும் அவருடைய மலக்குமார்களுடைய தோழியே அந்த ஜனாஜா சென்று விட்டது என்பதாக கண்ணியமான சகோதர்களே நல்ல யார்கள் பாட்டிய சாரிகளே அல்லாஹ் போதும் கைவிடமாட்டான் இப்ப இந்த ஜனாஜாவுக்கு அல்லாஹ் மலாய்க்கா மலக்குமார்கள் அல்லாஹ இறக்குறான் இறக்கே அந்த ஜனாஜா அல்லாட என்ன செய்யறது சகலாத் மிகவும் பயங்கரமானது மோத் மிகவும் பயங்கரமானது அவருடைய வாழ்க்கை மிகவும் பயங்கரமானது என்ன செய்யறது என்று தெரியாம இயக்க நேரம் ஒருத்தர் வந்து ஆறுதல் சொல்றார் மனிதன் அல்ல மலக்குமார் வந்து ஆறுதல் சொல்றான் அல்லாஹ் அல்லாஹு உடைய சங்கத்தை இறக்குறான் உலகத்தில வியாபார சங்கம் வாலிப சங்கம் இருக்கிறது போல அல்லாவுடைய சங்கம் சாதாரண சங்கம் கிடையாது மலாய்க்கா சங்கத்தை அல்லா இறக்கின்றான் இறக்கி அல்லா தகவையடை சஞ்சலப்படவானம் பயப்படவானம் குண்டு நாங்க உங்களுக்கு வாக்களிச்சிருந்தோமே நீங்க நட்கர்மங்கள் செய்யுங்க கேமுக்கு தொழுங்க என்று தொழுதிங்கண்டா இந்த சுவர்க்கம் இருக்கிற வாக்களிச்சோமே அந்த சுவர்க்கத்தை கொண்டு நீங்க நன்மாராய் அங்க பெருங்க என்பதாக அந்த மலக்குமார்கள் ஆறுதல் சொல்வார்களாம் இவ்வளவு ஆறுதலையும் கேட்ட அந்த ஜனாசா இனியமான சகோதரர்களே சந்தோஷத்தால சிரிக்குமாம் உலமாக்கள் எழுதுறாங்க அந்த நேரத்துல சக்கராத்துடைய நேரத்தில் சிரிக்கிறது ஒரு காரணம் தான் மலக்குமார்களுடைய நன்மாராயம் என்பதாக கணியமான சகோதரர்கள் அல்லாஹின் நல்லே அது முடிஞ்சு வணக்குமா சொல்வார்களாம் நஹ் அவுலியா துன்யா ஆகிரா உலகத்துல உங்களை குளிப்பாட்டி கஃபன் செஞ்சு தொழிவிச்சு மண்ணை கூட்டி அப்படியே அவங்களோட குடும்பங்கள் போயிட்டுருவாங்க நஹ் அவுலியாவுக்கும் அந்த கபூரில் நாங்க தான் உங்களுக்கு உதவியாளர்களாக இருப்போம் என்பதாக கண்ணியமான சகோதரர்களை அல்லாஹ் நல்லேன் நீங்க அல்லாவுக்காக வேண்டி உலகத்துடைய வாழ்க்கையில ஆசைகளை கட்டுப்படுத்திக் கொண்டிருந்தீங்க அல்லாஹ் அந்த ஆசைகளை பூர்த்தி செய்ய போறான் என்பதாக அந்த மலக்குமார்கள் நன்மாராயம் சொல்வார்கள் கண்ணியமான சகோதரர்களே அல்லாஹ் நல்லடையார்களே இவ்வளவு நன்மாராயத்துக்கு பின்னால இந்த நல்லடியா கைப்பற்றப்பட போகின்ற